காவடி இது காவடி. இயற்றியவர் மீ.என்.மணிகண்டன் கல்லல். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. அகலமான பண்ணாங்குடன் அணிவகுக்கும் காவடி, அகவுமையில் தோகையுடன் அழகு மிளிரும் காவடி. வேல் துணையுடன் தோளினிலே தூக்கி வைப்போம் காவடி, விருத்தங்களை பாட பாட வேகமாகும் காலடி. காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. முன்னம் பின்னும் முத்திரையாம் முருகனுக்கு யாத்திரை, முறையாக கட்டியமும் கூறி நடக்கும் யாத்திரை. விரதமுடன் பூசையிட்டு புறப்படுவோம் யாத்திரை, வேல் பிடித்த முருகனுக்கு விருப்பமாக யாத்திரை. காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. கண்மாய் மேடு வயல் வரப்பில் காவடிகள் வரிசையாம், கண்களுக்கு விருந்தளிக்கும் காட்சி இது அருமையாம். சாலையோரம் சாறை சாரையாய் நடக்கும் காட்சியும் செந்திலவன் ஆண்டுக்கொரு முறை நடத்தும் ஆட்சியாம். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. குன்றக்குடி தாண்டவரும் கண்டவராயன் பட்டி, குளிரும் இரவில் பூசையிட்டு தங்கனும் மருது பட்டி. சிங்கம்புணரி சேவுகரை சேவிக்கணும் காலையிலே, சிறப்பாகும் மணப்பச்சேரி ஜனங்களோட குலவையிலே. காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. ஆனந்தமாய் ஆடிடுவார் பண்டாரம் தன்னூருக்குள், அருள்மணக்க பூசை வைப்போம் சமுத்திரா பட்டியில். அதிகாலை நத்தத்திலே ஆகும் பூசை பானகம், அதிக வெயில் காட்டிடாமல் குடை பிடிக்க வேண்டனும். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி.
குமரன் அவன் அருள் சுரக்க அரோஹரா போடணும். கோபால்பட்டி தாண்டி நாம உப்பாற்றை அடையணும். ஈரவேட்டி காயும் முன்னே இடைச்சி மடம் தெரிந்திடும். எழிலாக மூன்றாம் நாள் பூசையும் தான் இருந்திடும். காவடி நம்ம காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. திண்டுக்கல் ஊருக்குள்ளே தெரியும் அழகு ஆலயம், தேவி அபிராமி அங்கே கொலுவிருப்பாள் பார்க்கணும். நரசிங்க பெருமாளை வழிநடையில் வணங்குவோம், நலமாக சேர்த்திடுவோம் ரெட்டியாறு சத்திரம். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. மாலை நேரம் காலார மகிழ்ச்சியாக நடக்கணும். வள்ளியம்மை சடையப்பர் மண்டபத்தை அடையணும். ஒளிவெள்ளத்தில் முருகன் செம்மடை பட்டியில் ஊஞ்சலிலே திகழ்வானே நான்காம் நாள் பூசையில். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. செம்மடையில் காலையிலே பானகத்து பூசையும் செய்து நாங்க புறப்படத்தான் விடிந்து விடும் காலையும். சின்ன பிள்ளை குழந்தை வேலர் சந்நிதிக்கு அருகினில் சேர்ந்திடுவார் உறவு மக்கள் வேல் வணங்கும் ஆசையில். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. விருப்பாச்சி ஏத்தத்திலே வேக நடை போடணும். வேல் நின்று பழனிமலை அடையாளம் காட்டிடும். காற்று வீசும் வயல் வரப்பு ஓரத்திலே பூசையும் கலிங்க பெய்யா ஊரணியில் ஐந்தாம் நாள் பார்க்கணும். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. ஆறாம் நாள் நடை துவங்கும் அதிகாலை பணியினில் ஆயக்குடி பெருமாளின் ஆசி பெற்று மகிழ்ச்சியில் இடும்பன் குளம் நீராடி இருக்கின்ற வேளையில் இணைவார்கள் நெற்குப்பை நகரத்தார் பிள்ளைகள்.
காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. பள்ளையமும் பக்தியுடன் காவடிக்கு நடந்திட பழனி வாழும் நகரத்தார் வருவாரே அழைத்திட. மேளதாள நாதசுரம் வரவேற்பில் இணைந்திட வேலுடனே காவடிகள் விரைவாரே புறப்பட. காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. வான் தொடுமே அரோகரா அரோகரா ஒலியுமே வழங்கிடுவார் சாமியாடி ஐயாவும் அருளுமே. வலம் வந்து பழனிமலை காவடிகள் ஆடுமே, வந்த சனம் பார்த்திடத்தான் அடிவாரம் கூடுமே. காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. அன்னதான மடம் நோக்கி அழகு பயணம் தொடருமாம், அங்கேதான் அனுதினமும் அருளாட்டம் பூசையாம். மகத்தன்று பட்டுடுத்தி மலை நோக்கி பயணமாம், மகத்தான முருகனுக்கு காவடியை செலுத்தணும். காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி. பழக்கமான முருகனிடம் மனது கொஞ்சி பேசுமே, பங்காளி வரம் அருள்வான் பக்தியோடு வணங்குமே. ஆழ்மனமும் இப்பொழுது அழுதிடத்தான் துவங்குமே, அடுத்த ஆண்டு யாத்திரைக்கு நாட்காட்டி தேடுமே. காவடி இது காவடி பழனிமலை காவடி, காவடி நம்ம காவடி கந்தவேலன் காவடி.